Hi, hello, welcome back to my channel Shashti fashion and lifestyle. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ப்ளவுஸ் கட்டிங் தான் பார்க்க போகிறோம். அளவு ப்ளவுஸ் வச்சு நம்ம எப்படி வந்து மெஷர்மெண்ட் எடுத்து கட்டிங் பண்ணுறதுன்றதை தான் பார்க்க போகிறோம்.
என்னோடய மெத்தடில் அளவு ப்ளவுஸ் வச்சு நான் எப்படி கட்டிங் பண்ண போகிறேன்றதை தான் ஷேர் பண்ண போகிறேன். அளவு ப்ளவுஸை நீட்டாக ப்ளேஸ் பண்ணிட்ட பிறகு நம்ம இப்போ செஸ்ட் ரவுண்ட் அளந்துக்கலாம். ஃபஸ்ட்டு செஸ்ட் ரவுண்டு, நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஹைட்டு, ப்ளவுஸோட ஹைட் அளந்துக்கிறேன். அதே ஹைட்டை நான் நடுவில் வச்சுட்டு பேக் நெக் டெப்த்தும் எவ்வளோ இருக்குன்றதை நான் நோட் பண்ணிக்கிறேன். அப்படியே ப்ளவுஸை திருப்பாமே அப்படியே நம்ம வந்து ஆமோலுமே நான் வந்து அளந்துக்கிறேன். ஆமோல் மெஷர் பண்ணதுக்கப்புறம் அப்படியே ஸ்லீவ் அளந்துக்கலாம். ஸ்லீவு அப்புறம் ஸ்லீவோட லென்த்தும் ஸ்லீவோட ரவுண்டுமே நம்ம அளந்துக்கிறோம். இப்போ ப்ளவுஸை எடுக்காமையே நம்ம வந்து நீட்டாக எப்படி நம்ம போட்டோமோ அதே சைட்லேருந்தே நம்ம வந்து அளந்துக்கிறோம். நான் இந்த மெத்தடில் தான் வந்துட்டு ப்ளவுஸ் வந்து மெஷர் பண்ணுவேன் அளவு ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்கன்னா. இப்போ ஃப்ரண்ட்டு டெப்த்து பார்த்துக்கலாம். ஃப்ரண்ட்டு வந்து 6 இன்ச்சு இருக்குது. அப்படியே நம்ம வந்துட்டு மிட் பாயிண்ட் வந்து செலக்ட் பண்ணி மிட் பாயிண்ட்டும் அளந்துக்கிறோம். அப்புறம் அண்டர் பஸ்ட்டு எவ்வளோ இருக்குதுன்றது நான் அளந்துக்கிறேன். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஹிப் ரவுண்டுமே நான் அளந்துக்கிறேன். இந்த மெத்தடில் தான் நான் எப்போவுமே அளவு ப்ளவுஸ் கொடுத்தாங்கன்னா அளவு ப்ளவுஸில் இருக்கிற அளவுகளை மட்டும் ஃபஸ்ட்டு எல்லா அளவுகளையும் எடுத்து நான் நோட் பண்ணி வச்சுப்பேன். அதுக்கப்புறம் தான் நான் மார்க் பண்ணி கட்டிங் பண்ணுவேன். நான் இந்த மெத்தட் தான் ஃபாலோ பண்ணுறேன். எனக்கு இந்த மெத்தட் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குது. அளவு ப்ளவுஸ் வந்து ஆல்ரெடி யூஸ் பண்ணியிருக்கிற ப்ளவுஸுன்றதுனால எப்படியாவது கொஞ்சமாவது கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் ஆகி தான் இருக்கும். அப்போது லைனிங் கிளாத் மேலே அளவு ப்ளவுஸ் வச்சு மார்க் பண்ணும்போது அரை இன்ச்சு கால் இன்ச்சு வித்தியாசம் வரலாம். அது மட்டும் இல்லை, ஒவ்வொருத்தரோட பாடி ஷேப்பும் ஒவ்வொரு மாதிரி இல்லைங்களா? அதனால் ப்ராப்பராக ஒரே மெத்தடை ஃபாலோ பண்ணுறதுன்றது நல்லது. மெஷர்மெண்ட்ஸ் மெத்தட் ஒன்று தான், ஆனால் மெஷர்மெண்ட்ஸ் டிஃப்ரென்ஸ் வரும். இப்போ கிளாத் ஈவனாக இருக்கிறதுக்காக ஒரு லைன் போட்டேன். ப்ளஸ் வந்துட்டு மடித்து தைக்கிறதுக்காக 1.5 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணி லைன் போட்டிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து நான் வந்து ஹைட் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். 13 இன்ச்சில் ஹைட்டு, 1/2 இன்ச்சு ஷோல்டர் அட்டாச்சுக்காக மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணி லைன் போட்டுறேன். இப்போ ஷோல்டர் வந்துட்டு ஷோல்டர் மார்க் பண்ணுறேன். 5.5 இன்ச்சு, 5.5 இன்ச்சு, அதே 5.5 இன்ச்சை டவுன் பண்ணி ஒரு மார்க் பண்ணிக்கிட்டு ஆமோ லென்த்துக்காகவும் அதே 5.5 இன்ச்சை நான் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ மார்க் பண்ணியிருக்கிறத வந்து ஸ்கேல் வச்சு அட்டாச் பண்ணிக்கிறேன். எல் ஷேப் போட்டிருக்கிற இந்த கார்னர்லேருந்து 1.25 இன்ச்சு நான் வந்து மார்க் பண்ணுறேன். இப்போ ஷோல்டர் லென்த்தில் இருந்து நான் 3.5 இன்ச்சு மார்க் பண்ணுறேன். அடுத்துமே செஸ்ட் ரவுண்ட் நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். செஸ்ட் ரவுண்டில் இருந்து மார்ஜினுக்காக 1.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ ஆமோல் வந்து கர்வ் வரைகிறதுக்காக ஃப்ரெஞ்ச் கர்வ் ஸ்கேல் வச்சு நான் வந்து ட்ராயிங் பண்ணிக்கிறேன், ஒரு ட்ரா பண்ணிக்கிறேன். இப்போ ஆமோல் வந்து செக் பண்ணுறேன். 1/2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருக்குது. அதாவது 8.5 இன்ச்சு வரணும், 8 இன்ச்சு வரணும், 8.5 இன்ச்சு வருது. நான் 1/2 இன்ச்சு உள் வாங்கி ஒரு லைன் போட்டுட்டு மறுபடியும் ஆம்கோல் ஃப்ரெஞ்ச் கர்வ் ஸ்கேல் வச்சு நான் வந்து மார்க் பண்ணிவிட்டு அளந்து பார்க்குறேன். இப்போ எனக்கு அது 8 இன்ச்சு வந்தது.
நெக்ஸ்ட்டு ஹிப் ரவுண்ட் மார்க் பண்ணிக்கிறோம். இடுப்பு சுற்றளவு நீங்கள் என்ன மெஷர்மெண்ட் எடுத்துருக்கீங்களோ அந்த மெஷர்மெண்ட்டை மார்க் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் வந்து டாட் பிடிக்கிறதுக்காக 3/4 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணியிருக்கேன். மார்ஜினுக்காக 1.5 இன்ச்சு நான் மார்க் பண்ணி ஸ்கேல் வச்சு லைன் போட்டுக்கிறேன். இப்போ நெக் விடுத்து ஓப்பன் வந்துட்டு மார்க் பண்ண 2.5 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணுறேன். பேக் நெக் டெப்த்துக்காக 6 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணுறேன். இப்போ நமக்கு ரொம்பவே க்ளோஸ்டாக நெக் இருக்கிறதுனால நான் இங்கே ஒரு 1/2 இன்ச்சு விடுத்து வந்து 2.5 இன்ச்சு வச்சேன் இல்லைங்களா, இங்கே 3 இன்ச்சு வச்சு நான் வந்து லைன் வச்சு க்ராஸாக ஒரு லைன் போட்டிருக்கேன். ஃப்ரெஞ்ச் கர்வ் ஸ்கேல் யூஸ் பண்ணி அந்த கர்வ் வந்து ரவுண்ட் ஷேப் வந்து நான் கொண்டு வந்துட்டேன். ஏன்னா நமக்கு க்ளோஸ்டாக போடும்போது நமக்கு வந்து நெக்கு வந்து ரொம்ப குறுகலாக தெரியக்கூடாது, அதனால். இப்போ பேக் நெக் டாட்டுமே நான் வந்துட்டு வித் வைஸ் வந்துட்டு 3.75 இன்ச்சும், ஹைட்டு பார்த்தீங்கன்னா டாட்டோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா அதே 3.75 இன்ச்லேயும் நான் மார்க் பண்ணி லைன் போட்டுக்கிட்டேன். இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். பேக் பார்ட் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. பேக் பார்ட் மார்க் பண்ணி கட் பண்ண பிறகு நம்ம எங்கெங்கெல்லாம் மார்க் பண்ணியிருக்கோமோ அங்கெல்லாம் அர்க்காத் பண்ணிக்கிறது வந்துட்டு இம்பார்ட்டண்ட். அங்கங்கே நாட்ச் போட்டுக்கிட்டோன்னா நமக்கு வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி டாட் வந்துட்டு நெக்ஸ்ட் ஆப்போசிட் கிளாத்லேயும் விழணுன்றதுக்காக நான் நீடல் வச்சு மார்க் போட்டுக்கிறேன். இந்த சின்ன சின்ன விஷயம் நம்ம அப்பத்துக்கு அப்போவே நம்ம வந்து பண்ணி வைக்கிறதுனால நம்ம ஸ்டிச் பண்ணும்போது நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நம்மளோட வேலையும் ரொம்ப ஈஸியாகும். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம் ஃப்ரண்ட் பார்ட் வந்துட்டு மார்க் பண்ணலாம். ஃப்ரண்ட் பார்ட் மார்க் பண்ணுறதுக்காக நான் பேக் பார்ட்டை வந்துட்டு ப்ளேஸ் பண்ணியிருக்கேன். கீழமே நான் எவ்வளோ ஸ்லீவுக்கு எவ்வளோ கிளாத் இருக்குன்றதை மெஷர் பண்ணிக்கோங்க. அதுக்கு பொறுத்தபடி அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு பேக் பார்ட்டை வந்து ப்ளேஸ் பண்ணணும். இப்போ நான் பேக் பார்ட்டை வந்து ப்ளேஸ் பண்ணிவிட்டேன். ஒரு லைன் போட்டு அந்த லைனில் வந்துட்டு வச்சுருக்கேன். நான் வந்து இப்போ சுற்றிலும் நான் வந்து ட்ரேஸ் பண்ணிக்கிறேன். பேக் பார்ட்டோட மார்க்கிங் பண்ண இடத்துல எல்லாம் நான் இங்கே வந்து ஹைலைட் பண்ணியிருக்கேனோ அதெல்லாம் நான் வந்துட்டு மார்க் பண்ணி சுற்றிலும் ட்ரேஸ் பண்ணியிருக்கேன். ஆப்போசிட் சைடில் அகெயின் ஒரு ஸ்கேல் வச்சு நான் ஸ்ட்ரைட் லைன் போட்டுக்கிறேன். நம்ம பேக்குக்கு வந்துட்டு ஸ்லாண்டிங்காக லைன் போட்டு கட் பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, இப்போ நான் வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து லைன் போட்டுக்கிறேன். நெக்ஸ்ட்டு இப்போ நான் வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட்டு டெப்த்து வந்து 6 இன்ச்சு நான் மார்க் பண்ணுறேன். அதே மாதிரி விட்த்தும் நான் வந்துட்டு 1/4 இன்ச்சு சேர்த்துக்கிறேன். பேக் பார்ட்டுக்கு நம்ம வந்து 1/2 இன்ச்சு சேர்த்து விட்டு மார்க் பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, இங்கே நான் 1/4 இன்ச்சு ஆட் பண்ணி ரவுண்ட் ஷேப் ஒன்று போட்டுக்கிறேன். அதே 5.5 இன்ச்சு ஷோல்டரும் 5.5 இன்ச்சுக்கு ஆமோல் லென்த்தும் நான் வந்துட்டு மார்க் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட்டில் ஆமோல் டெப்த் நான் எடுத்துக்கிறேன். நம்ம வந்து ஃப்ரண்ட் பார்ட்டில் வந்துட்டு ஆமோல் வந்துட்டு குழிவு எடுப்போம் இல்லைங்களா, அதே இப்போ வந்து shoulder to under bust பார்த்தீங்கன்னா 12 இன்ச்சில் நான் மார்க் பண்ணுறேன். இப்போது apex point to apex point வந்துட்டு 3.75 இன்ச்சில் நான் வந்து மார்க் பண்ணிவிட்டு லைன் ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் ஒன்று போட்டுக்கிறேன். டாட்டோட ஹைட் வந்து 3 இன்ச்சு, டாட்டோட விட்த்து வந்து 1.25 இன்ச்சு, 1.25 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிக்கிறேன்.
இப்போ நம்ம ஃப்ரண்ட் ஓப்பன் சைடில் 1.5 இன்ச்சும் ஆப்போசிட் சைடில் வந்து 2 இன்ச்சும் ஏற்றி நான் வந்து மார்க் பண்ணியிருக்கேன் இந்த போட் ஷேப் வர்றதுக்காக. இப்போ நம்ம மார்க் பண்ணியிருக்கிற இடத்துல ஸ்கேல் வச்சு கனெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ ஃப்ரண்ட் ஓப்பன் சைடு நமக்கு 3.75 நம்ம வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த 3.75 எக்ஸ்டெண்ட் பண்ணி நான் இங்கே ஒரு லைன் போட்டுக்கிறேன். ஜஸ்ட் நம்ம டாட்டுக்கு ஒரு ஷேப் கொடுத்துக்கலாம். நம்ம அப்படியேவும் கட் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த மாதிரியும் வந்துட்டு ஷேப்க்காக நல்லாயிருக்கும். நம்ம ஃப்ரெஞ்ச் கர்வ் ஸ்கேல் வச்சு யூஸ் பண்ணோன்னா மெயின் டாட்டுக்கு மேலே 1 இன்ச்சு தள்ளி நம்ம வந்து சென்டர் டாட் வந்து 2.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கலாம். ஆமோல் டாட்டுமே வந்துட்டு இந்த ட்ரையாங்கிள் ஷேப்பை மைண்ட் பண்ணிக்கிட்டு 1.5 இன்ச்சு 1.5 இன்ச்சு டிஸ்டன்ஸில் வந்துட்டு நம்ம அந்த 3 டாட்டுமே வந்துட்டு 3 டாட்ஸுமே நம்ம வந்துட்டு பிளான் பண்ணிக்கணும். இப்போது வந்துட்டு 3 டாட்ஸுமே வந்துட்டு நான் மார்க் பண்ணி முடிச்சுட்டு இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது எல்லாமே அளவு ப்ளவுஸில் இருக்கக்கூடிய அளவுகளை வச்சு மட்டும்தான் நான் வந்து கட்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அளவு ப்ளவுஸில் இருக்கக்கூடிய அளவுகளை மட்டுமே எடுத்துக்கிட்டு என்னோடய மெத்தடில் நான் வந்து கட்டிங் போட்டுட்ருக்கேன். இதில் எந்த ஒரு சேஞ்சஸுமே நான் வந்து பண்ணலை. இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம மார்க் பண்ணியிருக்க இடத்துலலாம் நாட்ச் கொடுத்துக்கலாம். இதுவுமே நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்டிச் பண்ணும்போது நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் நீடில் மார்க்கர் வச்சுட்டு நான் நீடில் மார்க் போட்டுக்கிறேன் 3 டாட்டுக்குமே. அப்போ தான் நமக்கு பேக் சைடுமே அந்த நீடல் மார்க் விழுந்திருக்கும். நம்ம அதையுமே வந்து ஹைலைட் பண்ணிக்கிட்டு கையோட கைவே நான் ஸ்கேல் வச்சு அதையுமே நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கையோடவே பண்ணுறதுனால நமக்கு எப்போவுமே வந்துட்டு வேலையை ஈஸியாக ஆக்கிடும். ஒர்க்கும் ஈஸியாக இருக்கும், சீக்கிரமாகவும் முடியும், டைம் சேவிங்காகவும் இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள் கட்டிங் பண்ணும்போது. இப்போ நம்ம வந்து நெக்ஸ்ட்டு பட்டி கட் பண்ணலாம். பட்டி மார்க் பண்ணுறதுக்கு நம்ம பட்டி மெஷர்மெண்ட் வேணும். இப்போ நெக்ஸ்ட்டு பேக் பார்ட் மேலே ஃப்ரண்ட் பார்ட் ப்ளேஸ் பண்ணியிருக்கேன். இப்போ ஃப்ரண்ட் ஓப்பன் சைடு வந்துட்டு 2.5 இன்ச்சு, ஆப்போசிட் சைடில் வந்து 2.75 இன்ச்சு இருக்குது ஹைட்டு. இப்போ நம்ம வந்து பட்டியோட விட்த்து மெஷர் பண்ணலாம். ஃபஸ்ட்டு டாட் கிட்ட 3.75 இன்ச்சு, செகண்ட் டாட் கிட்ட இருந்து நம்ம 10 இன்ச்சும் இருக்குது ஆட் பண்ணும்போது. இப்போ நம்ம ஸ்லீவுக்கான மெஷர்மெண்ட்டுமே நம்ம அப்படியே எடுத்துக்கிறோம். பேக் பார்ட்டை ப்ளேஸ் பண்ணும்போது இப்படி கிராஸாக டேப் வைக்கும்போது நமக்கு என்ன அளவு வருது, 8.5 இன்ச்சு வருது. அந்த 8.5 இன்ச்சு வந்துட்டு நம்ம ஸ்லீவோட விட்த்துக்காக யூஸ் பண்ண போகிறோம். இப்போ நம்ம வந்து பட்டி கட் பண்ணிக்கலாம். ஸ்கேல் வச்சு ஒரு லைன் போட்டுக்கலாம் வந்து மார்ஜின்காக. இப்போ விட்த்துக்காக ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுக்கலாம். நான் வந்து 10.5 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ண, ஃப்ரண்ட் சைடில் 2.5 இன்ச்சு நான் 1 இன்ச்சு ஆட் பண்ணி 3.5 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணுறேன். சைடில் ஆப்போசிட் சைடில் 2.75 இன்ச்சு நான் 3.75 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணுறேன். இப்போ ரெண்டு அளவையும் கனெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு லைன் போட்டுட்டு நெக்ஸ்ட்டு வந்துட்டு நான் வந்து அப்பெக்ஸ் பாயிண்ட் வந்துட்டு நான் மார்க் பண்ணுறேன். 3.75 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணி ஒரு ஸ்ட்ரைட் லைன் போடுறேன். இப்போ ஸ்ட்ரைட் லைன் போட்டு இருக்கிறதுல வந்து 1 இன்ச்சு டவுன் பண்ணி மார்க் பண்ணிவிட்டு அங்கேருந்து நான் வந்து அந்த பட்டி ஷேப்புக்கான பட்டி ஷேப்புக்கு நான் வந்து ஸ்கேல் வச்சு லைன் போட்டுக்கிறேன். இப்போ நமக்கு வந்து பட்டி ரெடி ஆகிடுச்சு. கட் பண்ணி எடுத்துக்கலாம். பட்டி மட்டும் அளவு ப்ளவுஸை ஃபாலோ பண்ணி நம்ம வந்து கட் பண்ண மாட்டோம். இப்போ நம்ம வந்து பேக் பார்ட்டும் ஃப்ரண்ட் பார்ட்டும் நம்ம வந்து ப்ளேஸ் பண்ணிவிட்டு மிச்சம் இருக்கிற வந்து அந்த இடத்த பேக் பார்ட்டை கவர் பண்ணுறதுக்காக அந்த அளவுகளை நம்ம எடுத்து அதுக்கப்புறம் தான் நம்ம வந்துட்டு பட்டி கட் பண்ணுறோம். அப்போது வந்துட்டு ஃபினிஷிங் கரெக்டாக இருக்கும். இப்போ கட் பண்ணது பிறகு நம்ம வந்து மார்க் பண்ணியிருக்கிற இடத்துலலாம் நான் நாச் போட்டுக்கலாம். ஃப்ரண்ட் சைட்லேயுமே அதே மாதிரி நான் ஒரு நாச் போட்டுக்கிறேன். அதுதான் வந்துட்டு ஃப்ரண்ட் சைடுன்றதுக்காக அடையாளத்துக்காக நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஸ்லீவ் கட் பண்ணலாம். ஸ்லீவ் மார்க் பண்ணி கட் பண்ணலாம். ஸ்லீவ் வந்துட்டு நம்ம வெட்டு எவ்வளோ அளந்து பார்த்தோம், 8.5 இன்ச்சு இருந்தது இல்லைங்களா. இப்போ நமக்கு அதே 8.5 இன்ச்சு வருதா பார்க்கலாம். நாலாக மடித்து போடும்போது எனக்கு வந்து கிளாத் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதனால் நான் இந்த மாதிரி கிளாத் வந்து போட்டிருக்கேன். 8.5 இன்ச்சு, அதுக்கப்புறமா 8.5 இன்ச்சு வந்தது. இப்போ நாம் வந்துட்டு அளந்து பார்க்கும்போது 8.5 இன்ச்சு வந்தது இல்லைங்களா. நெக்ஸ்ட்டு ஆப்போசிட் சைட்லேருந்து நம்ம பக்கம் பார்த்து 1.5 இன்ச்சு உள் பக்கமாக 1.5 இன்ச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேன். ஏன்னா அதுதான் வந்துட்டு இப்போ மார்ஜின் பாயிண்ட்டுன்றதுனால ஈவனாக ஒரு லைன் ஸ்ட்ரைட் லைன் போட்டுட்டு நம்ம தையலுக்காக ஒரு 1/2 இன்ச்சில் ஒரு லைன் போட்டு மார்க் பண்ணிக்கிறேன். ஸ்லீவோட லென்த்துமே நான் மார்க் பண்ணிக்கிறேன். ஸ்லீவோட லென்த்து 7.5 இன்ச்சு, 1/2 இன்ச்சு சேர்த்து நான் வந்து 8 இன்ச்சாக மார்க் பண்ணிக்கிறேன். ஸ்லீவோட டவுன் பார்த்திங்கன்னா வந்து 3.5 இன்ச்சில் மார்க் பண்ணி ஒரு லைன் போட்டிருக்கேன். இப்போ நான் வந்து மெஷர் பண்ணிக்கிறேன். 7 இன்ச்சு இருக்குது. 7 இன்ச்சு கேப் ரவுண்டு. இப்போ நம்ம வந்து மார்க் பண்ணியிருக்கிற ஸ்லீவோட ஹைட்லேருந்து 1.75 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிட்டு ஸ்கேல் வச்சு லைன் போட்டுக்கலாம். நம்ம இப்போ ஸ்லீவோட ஷேப்பை வந்துட்டு ட்ரா பண்ணிக்கலாம். இந்த மாதிரி லைன் போட்டும் நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம், இல்லை ஃப்ரீ ஹேண்டாகவும் மார்க் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஸ்லீவ் ரவுண்டுமே நான் வந்துட்டு மார்க் பண்ணிக்கிறேன் 5.5 இன்ச்சு. இப்போ நெக்ஸ்ட் வந்து மார்ஜினுக்காக 1.5 இன்ச்சு அதுவுமே நான் மார்க் பண்ணிக்கிறேன். ஸ்கேல் வச்சு லைன் போட்டுக்கிறேன். நெக்ஸ்ட் நம்ம வந்து சுற்றிலும் கட் பண்ணி எடுத்துக்கலாம் ஸ்லீவு. இந்த கட்டிங் மெத்தட் பார்த்திங்கன்னா இப்போ ஆல்ரெடி நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ்டாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த வீடியோ புரியும், இந்த கட்டிங் வந்துட்டு புரியும். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஸ்லீவுக்கு வந்துட்டு அந்த ஒட்டு இருந்தது இல்லைங்களா, அதையுமே நான் கையோடு நான் வந்துட்டு பீஸ் எடுத்துகிட்டு கட் பண்ணிக்கிட்டு அதுலேயுமே ஒரு நாச் போட்டுக்கிறேன். கையோடவே வந்துட்டு குண்டூசி பின் வச்சுட்டு நான் வந்து ரெண்டு பக்கமே ரெண்டு பீஸுக்குமே நான் வந்துட்டு அந்த சின்ன பிட் பீஸுன்றதை வந்துட்டு நான் வந்து பின் பண்ணிக்கிறேன். அப்போ தான் நமக்கு எங்கேயுமே ஸ்டிச் பண்ணும்போதும் இல்லை எங்கேயாவது மிஸ் ஆகாமல் இருக்கும் நமக்கு. அப்படியே கையோடவே வந்துட்டு ஃப்ரண்ட் குழியுமே நான் வந்துட்டு 1/2 இன்ச் டிஸ்டன்ஸில் நான் வந்துட்டு ஃப்ரண்ட் குழியுமே நான் மார்க் பண்ணிக்கிறேன்.
இப்போ நமக்கு மேக்ஸிமம் ப்ளவுஸ் கட்டிங் முடிஞ்சுது. இப்போ நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற லைனிங்கை வந்து மெயின் ஃபேப்ரிக் மேலே போட்டு கட் பண்ணிக்கலாம். அதுக்கு நான் வந்து மெயின் ஃபேப்ரிக் எடுத்திருக்கேன். ராங் சைடு வந்துட்டு மார்க் பண்ணிக்கிறேன். எது நமக்கு ரைட் சைடு ராங் சைடுன்னு தெரியணும் இல்லைங்களா? அதனால் நான் வந்துட்டு ஒரு 4-5 இடத்துல வந்துட்டு நான் இன்ட்டு மார்க் போட்டுக்கிறேன் ராங் சைடுன்றதுனால. இப்போ கிளாத் வந்துட்டு நான் வித்து வைஸ் போட்டு வச்சுருக்கேன். வந்து ஃபஸ்ட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற லைனிங்கை வந்து முதல்ல வந்து மெயின் கிளாத் மேலே வந்து ப்ளேஸ் பண்ணணும். அப்போ தான் நமக்கு கிளாத் வந்து எந்த அளவுக்கு பத்துது, எல்லா பார்ட்ஸுக்குமே நமக்கு தேவையான கிளாத் இருக்குதா இல்லையான்றதை நம்ம அப்போ தான் வந்துட்டு இப்போ நோட் பண்ணிக்க முடியும். எடுத்ததும் நம்ம ஒரு ஒரு பார்ட்டாக வச்சு கட் பண்ணிட்டோன்னா நமக்கு வந்துட்டு ஷார்ட்டேஜ் ஆகிடும் கிளாத்து. எனக்கு இந்த கிளாத் நான் கட் பண்ணி சாரீலேருந்து கட் பண்ணி எடுக்கும்போதே வந்துட்டு ப்ளவுஸ் ரொம்பவே கம்மியாக தான் இருந்தது. அதனால தான் நான் வந்துட்டு மாற்றி மாற்றி போட்டு பார்க்குறேன். எனக்கு எந்த பக்கம் போட்டால் எனக்கு ஸ்லீவுக்கு பேக் பார்ட்டு, ஃப்ரண்ட் பார்ட்டு, பட்டிக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு கிளாத் பத்துது பத்தலைன்றது தெரியணும் அப்படின்றதுக்காக நான் எல்லாமே போட்டு பார்த்துட்ருக்கேன். இப்போ நான் வித்து வைஸ் போட்டேன். இப்போ நான் லென்த்து வைஸ் போட்டு பார்த்துருக்கேன். லென்த் வைஸ் போடும்போது எனக்கு பட்டிக்கு கொஞ்சம் ஒட்டு வருது. பட்டிக்கு ஒட்டு வந்தாலும் பரவாயில்ல, அது நமக்கு ஃப்ரண்ட் சைடு தான் போயிடும், நமக்கு சாரியில் மறைஞ்சிரும். அதனால் நான் வந்துட்டு இந்த மெத்தடில் போட்டேன். அப்போவும் நமக்கு ரெண்டு பட்டிக்குமே வந்துட்டு ஒட்டு தான் வந்தது. ஆனால் மேனேஜ் பண்ணிடலாம். ஒன்லி இப்போ நம்ம ஸ்லீவுக்கு ஏதாவது டிசைன் வைக்கிறோம், நெக்குக்கு ஏதாவது டிசைன் வைக்கிறோம் அப்படின்னும் போது ரொம்பவே கஷ்டம். இது ப்ளெயினாக ஒரு லைனிங் ப்ளவுஸுன்றதுனால நமக்கு வந்து இந்த அளவுக்கே கிளாத் வந்து போதுமானது. சப்போஸ் அவங்க நாட் ஏதாவது கேட்குறாங்க, கஸ்டமர்ஸ் ஏதாவது நாட் ஏதாவது வச்சு கொடுங்க அந்த மாதிரி கேட்குறாங்கன்னா நம்ம ரெடிமேடாக தான் வந்து வச்சு கொடுக்க முடியும். ஸோ மெயின் கிளாத்தில் நம்ம லைனிங் கிளாத் வச்சு கட்டிங் பண்ணும்போது நம்ம வந்து பார்த்து டிசைன்ஸ் எல்லாம் எந்த பக்கம் வருது, பார்ட்ரு எந்த பக்கம் வருதுன்றது பார்த்து நம்ம கட் பண்ண வேண்டியது ரொம்பவே முக்கியமான விஷயம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணால் தான் எத்தனை பேர் என்னோடய வீடியோஸை விரும்பி பார்க்குறீங்கன்றதை என்னால் தெரிஞ்சுக்க முடியும். அப்படியே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எந்த மாதிரி மேற்கொண்டு எந்த மாதிரி வீடியோஸ் எதிர்பார்க்குறீங்கன்றதும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் ஃப்யூச்சரில் அந்த வீடியோஸ் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே ஆல் என்ற நோட்டிஃபிகேஷனும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் நான் போடக்கூடிய வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you friends.